நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம உடம்புல இருக்க 7 சக்கரத்தை பற்றி பார்க்குறோம். இது வந்து நம்ம எண்ணத்தின் மூலிமா, நம்ம செயலின் மூலியமாக எப்படி அதை சரி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து மூலாதாரத்தை பார்க்கலாம். மூலாதார சக்கரத்துக்கு வந்து எண்ணம் தாங்க ரொம்ப முக்கியம். எண்ணம் போல் வாழ்க்கைன்னுவாங்கள்ல. எண்ணத்தை வந்து நல்லபடியாக வச்சுக்கோங்க. எண்ணத்தை எப்படி நல்லபடியாக வச்சுக்கணுன்னா, நம்ம வாழ்க்கை நல்லா தான் இருக்குது அப்படின்னு நினைங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி நெகட்டிவாக இருக்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து தோப்பு கரணம் போடுங்க. தினமும் தினமும் தோப்பு கரணம் போடுறது மூலிமா மூலாதார சக்கரம் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும். அடுத்து வந்து சுவாதிஸ்தானம் பொறுத்த வரையும் இந்த எண்ணத்துக்கு ரொம்ப மதிப்பு கொடுங்க. எண்ணம் தாங்க ரொம்ப காம எண்ணத்தெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். காம எண்ணம்லாம் ரொம்ப இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களோட ஒன்று ஒப்பிடக்கூடாது. குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி வந்தால் தயவு செஞ்சு பேசுங்க. உங்களுக்கு ரெண்டு பேரும் குடும்ப வாழ்க்கை பிரச்சனை இல்லாமல் இருந்தாலே சுவாதிஸ்தானம் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து மணிப்பூரணம். இது பொறுத்தவரையும் என்ன, உணவு தாங்க. உணவு, உடற்பயிற்சி இது தாங்க. இந்த மணிப்பூரணத்தில் வந்து பாதிப்பு வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக நோய் வர ஆரம்பிச்சிடும் உடம்புல. அதனால் உணவு நல்லபடியாக எடுத்துங்க. ப்ளஸ் உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். நல்லா உடற்பயிற்சியாக செய்யுங்க. ரொம்பலாம் பெருசாக செய்ய தேவையில்ல. லைட்டாக ஒரு ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸாவது டெய்லியும் செய்யுங்க. அதுக்கப்புறம் கெட்ட பழக்கம் இதெல்லாம் விட்டுடுங்க. ஏன்னா இதெல்லாம் செஞ்சாலே மணிப்பூரணம் ரொம்ப பாதிக்கப்படும். அதனால் தீய எண்ணங்களை விட்டுருங்க, கெட்ட பழக்கத்தெல்லாம் விட்டுருங்க. அடுத்தவரோட ஒப்பிடாதீங்க யாரையும். உங்களை பற்றி நீங்கள் தனித்து இருக்க பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து அனாயா சத்திரத்தை பொறுத்த வரையும் ரொம்ப வெறுப்புணர்வை காட்டின்னு இருக்காதீங்க. யாரை பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விடுறது இப்படிலாம் இருந்தால் அனாயா ரொம்ப பாதிக்கப்படும். அதனால் ரொம்ப அன்பாக இருக்க பாருங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அன்பை வெளிப்படுத்துகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அனாயா சக்கரம் நல்லா ஆக்டிவேட் ஆகும். எப்படி எனக்கு அன்பு எப்படி வரும் அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா அது எப்படி வரும்னா, நல்ல விஷயத்தை படிக்கிறது மூலிமா, நல்ல விஷயத்தை கேட்குறது மூலிமா வரும். இதெல்லாம் என்னால் முடியாது, ரொம்ப கஷ்டம் அப்படிலாம் சொன்னால் ரொம்ப சிம்பிளுங்க. ரொம்ப அன்பாக இருக்கவங்க கூட பழகுங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அன்பாக இருக்கவங்க கூட இருக்கிறோமோ நம்மளே அறியாமல் நம்மளும் அவங்கள மாரி ஆகிடுவோம். அதான் சொல்லுவாங்க, உன் நண்பர் யார் என்று சொல்கிற, நீ யார் என்று சொல்கிறேன்னுவாங்களே, அதுமாரி நல்லவங்க கூட பழகுங்க, அன்பாக இருக்கவங்க கூடயே சேருங்க. உங்களுக்கும் அன்பு உணர்வு நிறைய வரும். அதுக்கப்புறம் விசித்தி சக்கரம் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகிறதுக்கு வந்து முதல்ல அது பாதிப்பாக இருந்தால் எப்படி இருக்கும்னா தயக்கமாக இருக்கும். ஒரு விஷயம் பேச மாட்டீங்க, ரொம்ப மனசுலேயே போட்டுன்னு இருப்பீங்க. அது ஏன் இருக்குன்னா இந்த அனன்யா சக்கரம் பாதிப்பாக ஆட்டோமேட்டிக்காக விசித்தினால இருக்காது. ஏன்னா உங்களுக்கு கெட்ட எண்ணம் அதிகமாக இருக்குது, அது எப்படி நீங்கள் டப்புன்னு வெளிக்காட்டுவீங்க? இன்னும் அன்பாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது உள்ளேருந்து வர வார்த்தையும் நல்லபடியாக இருக்கும், வெளிப்படையாக பேசுவீங்க. இந்த தயக்கத்தை விட்டுருங்க. தயக்கத்தை விட்டாலே விசுத்தி சக்கரம் நல்லா ஆக்டிவேட் ஆகும். அதுக்கப்புறம் ஆக்ஞா சரத் சரா, இந்த ரெண்டு சக்கரமும் வந்து யோகம், இறை வழிபாடு இது மூலியமாகவே ஈஸியாக ஆக்டிவேட் பண்ணிடலாம். யோகம் செய்யுங்க, இறை வழிபாடு செய்யுங்க. இறை வழிபாடுன்றது என்னென்னா சும்மா கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றது இல்லை. உங்களுக்கு எக்ஸாம்பிளாக சொன்னால் ஒரு படத்தில் வந்து ஆர்யா சொல்லுவார், உங்களுக்கு ப்ரூஸ்லி பிடிக்குமா? பிடிக்குமே. சரி என்ன பண்ணுவீங்கன்னா வீட்டில் வந்து ஃபோட்டோ வச்சுருக்கேன், அதுக்கு வந்து பூ பழம்லாம் வச்சுட்டு ப்ரூஸ்லி தினமும் வேண்டுவேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ப்ரூஸ்லி ஆகிடுவீங்களா? ஆக முடியாதுல்ல. ஆனால் ப்ரூஸ்லி என்னலாம் செஞ்சார், டெய்லியும் நல்லா உடற்பயிற்சி செஞ்சாருன்னா நான் சாப்பிட்டாரு. அதுமாரி ரெகுலராக நீங்கள் செஞ்சுன்னு இருந்தால் இன்றைக்கி இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் ப்ரூஸ்லி ஆகிடுவீங்க. அதுமாரி சொல்கிற மாரி நீங்கள் இறை வழிபாடுன்றது சும்மா ஒரு ஃபோட்டோ வச்சு கும்பிடாம இறைவனாக ஆகிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கள். இறைவன் எந்த கெட்ட பழக்கமும் இருக்க மாட்டார், அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் இருக்காது. நீங்களும் கெட்ட பழக்கத்தெலாம் விட்டுடணும். ப்ளஸ் வந்து இப்போ பிள்ளையாரை கும்பிட்றோன்னா பிள்ளையாரை சும்மா கும்பிட்டுட்டு போயிடக்கூடாது. தலையில் கொட்டி ஒரு 10லேருந்து 20 தோப்பு காரணமாவது போடணும். இதுமாரி பண்ணுறது வந்து இறை வழிபாட்டில் வரும். இந்த டிஃப்ரெண்ட் புரிஞ்சுங்க. இது ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. எல்லாமே நம்ம வாழ்க்கையில் செய்யக்கூடிய விஷயந்தான். மேக்ஸிமம் நல்லவங்க கூட பழகுங்க, நல்லதே நினைங்க, வாழ்க்கை சூப்பராக இருக்கும். Thank you.